திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த ஏழாம் திருமுறை. தலம் திருகேதாரம், பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். வாழ்வாவது மாயம் இது மண்ணாவது திண்ணம் பாழ்போவது பிறவிக் கடல் பசி நோய் செய்த பரிதான் தாழாதரம் செய்மின் தடம் கண்ணான் மலரோளும் கீழ்மேலுற நின்றான் திருக்கேதாரமென்னீரே. பரியே சுமந்துழல்வீர் பரி நறுகீரவதறியீர் குறி கோவிய கூற்றம் கொளும் நாளாளரமுளவே அறிவானிலும் அறிவானல நறு நீரோடு சோறு கிரிபேசி நின்றிடுவார் தொழு கேதாரமே நீரே. கொம்பை பிடித்தொரு காலர்கள் இருக்கால் மலர் தூவி நம்பன் நமையாழ்வான் என்று நடுநாளையும் பகலும் கம்பக்களிற்றினமாய் நின்று சுனை நீர்களைத் தூவி செம்பொற்பொடி சிந்தித் திருகேதாரம் என் நீரே. உழக்கே உண்டு படித்தீட்டி வைத்திழப்பார்களும் சிலர்கள் வழக்கே எனில் பிழைக்கேன் என்பர் மதிமாந்திய மாந்தரே. சழக்கே பரி நிறைப்பாரொடு தவமாவது செயன்மின் கிழக்கே சலமிடுவார் தொழு கேதாரம் என் நீரே. வாளோடிய தடம் கண்ணியர் வலையில் அழுந்தாதே நாளோடிய நமனார் தமர் நணுகா முனம் நணுகி ஆலாய் உய்மின் அடிகட்கிடம் அதுவே எனில் இதுவே கீழோடரவசைத்தான் இடம் கேதாரம் என் நீரே. தளிசாலைகள் தவமாவது தம்மை பெரிலன்றே குளிகீழரும் குருக்கேத்திரம் கோதாவிரி குமரி தெளியீருள சீபற்பதம் தெற்கு வடக்காக கிளிவாழை உன் கணிகேரி உன் கேதாரம் என் நீரே. பண்ணின் தமிழ் இசை பாடலின் பழவே முழவதிரே கண்ணின் ஒளி கனகச் சுனை வயிரம் அவை சொரிய மண்ணின் தன மத வேழங்கள் மணிவாரிக் கொண்டெறிய கிண்ணின்றிசை முரலும் கேதாரமென்னீரே. முளைக்கை பிடி முகமன் சொலி முதுவேகளை இருத்து துளைக்கை களிற்றினமாய் நின்று சுனை நீர்களைத் தூவி வளைக்கை பொழிமழை கூர்தர மயில் மான்பிணை நிலத்தை கிளைக்க மணி சிந்தும் திருக்கேதாரமென்னீரே. பொதியே சுமந்துழல்வீர் பொதி அவமாவதும் அறியீர் மதிமாந்திய வழியே சென்று குழி வீழ்வதும் இணையார் கதிசூழ் கடல் இலங்கை கிரை மலங்க வரை அடர்த்து கெதி பேறு செய்திருந்தான் இடம் கேதாரமென்னீரே. நாவின் மிசையறையன்னொடு தமிழ் ஞான சம்பந்தன் யாவர் சிவன் அடியார்களுக்கு அடியானடி தொண்டன் தேவன் திருக்கேதாரத்தை ஓரன் உரை செய்த பாவில் தமிழ் வல்லார் பரலோகத்திருப்பாரே. ஏ திருச்சிற்றம்பலம்.